இன்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் எனக்கு இந்த வாய்ப்பு, முதல் வாய்ப்பு, இங்கு வந்து திருப்பலி ஒப்பு கொடுப்பதற்கு இது முதல் வாய்ப்பு. சலேசிய குருக்கள் நம் உயர்மறை மாவட்டத்தில் பணிபுரிகிறார்கள். துறவற சபையில் உள்ளவர்கள் பணிபுரியும் துறவற சபைகளில் சலேசிய குருக்கள்தான் உயர்மறை மாவட்டத்தில் நிறைய இடங்களில் பணிபுரிபவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் பல இடங்களில் சிறப்பாக உயர்மறை மாவட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் இந்த பங்கிலும் அவர்கள் பல பணிகளை ஏற்று நம்முடைய மக்களுக்கு.